வாசல் பெருக்க விட மாட்டேன்றா. சரி இந்தா இந்தா.
ஐயோ ஐயோ, நீதான் பெருக்கணுமா ஸ்ரீவாணி?
புடிச்சுக்கோ, இது புடி புடி. பேர்
ஸ்ரீவாணி பெருக்கணுமா?
அவங்க வாசல் பெருக்குறாங்களா?
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி,
கூட அம்மா பெருக்கிட்டு தரேன், அம்மா பெருக்கிட்டு தரேன், கொடு. தரமாட்டியா? சரி நீ பெருக்கு, அப்பனா நீ பெருக்கு. குடு குடு. இதா இப்படி பெருக்கணும். இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு. எப்படி ஓடாத போறா பாருங்க. சரிந்தா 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 சரிந்தா.
ஸ்ரீவாணி, நீதான் பெருக்கணுமா?
பெருக்கு, நீ பெருக்கு. தோ தோ தோ.
சரி, நீயே பெருக்கி கொடுப்பா.
சரி நீ பெருக்கு.
பெருக்க விடுறாளா பாருங்க.
பெருக்கவே விட மாட்டேன்றா, அவதான் பெருக்கணுமா.
சின்னதா ஒண்ணு குத்துது எங்க லலிதா?
சரி சின்ன தொலை பேசினா அம்மாக்கு. இரு, சின்ன தொலை பேசினா.
இந்தா இதுல பெருக்கு.
இந்தா இதுல பெருக்கு, இந்தா இந்தா இந்தா. நீ அதுல பெருக்க, அம்மா இதுல பெருக்குற. வாங்க வாங்க.
ஏ, அவ எங்க பெருக்கிறாளோ அங்கே போ.
அங்கே போவா. சரி. ஐயோ
ஐயோ, ரோடே பெருக்கிறதுக்கு போறீங்களே.
நீ தானேப்பா சொன்ன உன் பொண்ணு எங்க போய் போதுமா, கால் வலிக்கும் மாமா, போதும். அப்ப வந்து நான் தொடப்பம் வாசல் பெருக்கிறேன்ட்டு ஒரே அம்மாக்கெல்லாம். அதனால வந்து இந்த தொடப்பம் நான் பெருகிட்டு இந்த தொடப்பம் பாப்பாவுக்கு கொடுத்தேன் கட்டி. பாருங்க பாருங்க, பாப்பாவுக்கு இன்னும் 1.5 வயசு கூட அவ்வளவு சீக்கிரம் அம்மா கூட வாசல் பெருக்கணுமா. அப்ப எனக்கு எவ்வளவு வேலை செய்வாங்கல்லம்மா. அம்மாக்கு வேலை செய்வீங்களா? அங்க பாருங்க, துணி துவைப்பீங்களா? சாமான் தேய்ப்பீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய் சொல்லு, பாய்.